ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ், குடும்ப உறுப்பினர்கள் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு நீங்க கமெண்ட் செக்ஷன்ல அதை தெரியப்படுத்தலாம் நண்பர்களே. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு என்ன விஷயங்கள் நம்ம செய்யலாங்க, என்னதை செய்யாமல் தவிர்த்தால் நீங்க சூப்பரான நலனை பெற முடியும், இன்னைக்கு அதிர்ஷ்ட நிறம் என்னவாக இருக்கும், அதிர்ஷ்ட எண் என்னவாக இருக்கும், காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், வியாபாரம் அலுவலக பணிகள் என அனைத்துமே எப்படி அமையும் என்ற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ஸ்பெஷலான ராசி பலன்களை இந்த வீடியோவில் பார்க்க முடியும் உங்களால். அதனால இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மேலும் நமது சேனலில் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தால் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டா மட்டும் போட்டாதுங்க, கூடவே வந்து இந்த பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க. அதன் மூலமாக புதிய வீடியோக்கள் உங்கள் மொபைல் தேடி தினசரி வந்துகிட்டே இருக்கு நண்பர்களே. உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப அவசியம். ஸோ அனைவருமே சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுடைய ஆதரவுக்கு எனது மனமார்ந்த நன்றியை அனைவருக்கும் நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். ஆதரவு தரக்கூடிய அனைத்து நண்பர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. இன்னைக்கு வியாழக்கிழமை யாரெல்லாம் வந்து பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ அவங்க எல்லாருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. Friends, wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு வியாழக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் நவம்பர் மாதம் 2ஆம் தேதி 2023ஆம் வருடங்க, வியாழக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஐப்பசி மாதம் 16ஆம் நாள். இன்னைக்கு நமது ரிஷபராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் 2 குடைய புதன் பகவான் 7ஆம் இடத்திலிருந்து ராசியை பார்த்து கொண்டுள்ள ஒரு சிறந்த சூழ்நிலை கிரக அமைப்பில் இருக்க நண்பர்களே. ராசிக்கு 2ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறார், 12ஆம் இடத்துல குருவும் 11ஆம் இடத்துல ராகுவும் இருக்கிறார்கள் நண்பர்களே. ஸோ இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டகரமான நாள் கூட சொல்லலாங்க. இன்றைய தினம் வேலை வாய்ப்புகள் சிறப்பாக கைகூடக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே வேலை தேடும் இளைஞர்களுக்கு பொன்னான காலம் இது, இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எந்த விதமான இன்டர்வியூவும் இன்னைக்கு நீங்க மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு மனதிற்கு பிடித்த கம்பெனியில மனதிற்கு பிடித்த ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால மிகச்சிறந்த ஒரு நல்ல நிம்மதி பெறுகிற நண்பர்களே. வாழ்க்கையில ரொம்ப செட்டில் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும் வேலை வாய்ப்பு கிடைக்கிறது மூலமாக. ஸோ மனதிற்கு பிடித்தமான வேலை வாய்ப்புகள் அமையக்கூடிய ஒரு நாள், அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் நண்பர்களே. உங்களுக்கு பொருளாதார நிலை கண்டிப்பாக உயரக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணங்கள் நிறையவே இன்னைக்கு இருக்கிறதுங்க. உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் சம்பந்தமான விஷயங்கள்ல அல்லது வேலை மாற்றம் சம்பந்தமான விஷயங்கள்ல இருக்கக்கூடிய உயர்வு காரணமாகவும் நல்ல நிம்மதி பெருகும். சில நபர்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல வேலை செய்வாங்க, நல்ல ஒரு வேல்யூவான வேலையாக மதிப்புமிக்க வேலையாக அது இருக்கும். வெளி வட்டார பழக்க வழக்கங்களை பார்த்தீங்கன்னா சம்பளம் அதிகமாக இருக்கும். ஆனால் இவர் வேலை செய்கிற கம்பெனியில் சம்பளம் ரொம்ப குறைவாக இருக்குங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும்போது நீங்கள் வேலை மாற்றம் செய்து கொள்வதற்கு உகந்த ஒரு நேரம் இது. ஸோ உங்களுக்கு சிறப்பாக வேலை மாற்றங்கள் கைகூடும். அது உங்களுக்கு நல்ல பெனிஃபிட்டாக இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. உங்களுக்கு பொருளாதார நிலை உயரக்கூடிய நல்ல யோகம் அதன் மூலமாக இருக்கிறது. ஸோ கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னா அலுவலக பணிகளில் உங்களுக்கு பணி நிரந்தரமாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. சில பேர் வந்து டெம்பரரியாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா இன்னைக்கு உங்கள் பதவிகள் வந்து நிரந்தரமாக உங்களுக்கு உறுதியாகக்கூடிய ஒரு தகவல் உங்களுக்கு வந்து சேரலாம். சில புகழ்மிக்க நபர்கள் உங்களுக்கு பின்னணியாக இருப்பாங்க.
பேக்ரவுண்டில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கெத்தான நல்ல ஒரு செல்வாக்கான ஒரு நாளாக, நல்ல சவுண்டான நாளாக உங்களுக்கு பேக்ரவுண்டில் நிறைய பேர் உதவி செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அதன் மூலமாக உங்களுக்கு கண்டிப்பாக அதிகரிக்கும் கூடிய நல்ல சந்தோஷத்தை நீங்கள் பெற முடியும். இன்றைய தினம் காரியங்கள் சிறப்பாக நீங்கள் முடிக்க முடியுங்க. அதன் மூலமாக இன்றைய தினம் வியாபாரிகள் புதிதாக சில பணியாளர்களை சேர்ப்பதில் கொஞ்சம் ஆர்வம் காட்டுவீங்க. உங்களுக்கு கீழே பணிபுரியக்கூடிய ஊழியர்களை இன்றைய தினம் நீங்கள் சிறப்பாக மேனேஜ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. பிசினஸ் வாழ்க்கை மிகப்பெரிய வளர்ச்சியை நோக்கி செல்லக்கூடிய நல்ல யோகம் இருக்கிறது. எனவே பிசினஸ் வாழ்க்கையில இன்னைக்கு நீங்க தேவையான புதிய முயற்சிகளை தாராளமாக செய்யலாம். உங்களுக்கு வியாபாரத்துல உங்களுக்கு சாதகமான நல்ல சூழ்நிலை இருக்கு நண்பர்களே. குறிப்பாக லாபகரமான நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக நிறைய கிடைக்கும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அலுவலக பணிகளை உயர் பதவியில் இருக்கக்கூடிய ஒத்துழைப்பு இன்னைக்கு பரிபூர்ணமாக கிடைக்குங்க. அதன் மூலமாக உங்களுக்கு வாழ்க்கையில சில நல்ல மாற்றங்கள் உருவாகும். இந்த தினம் கலைத்துறை சார்ந்த விஷயங்கள்ல நல்ல ஒரு மேன்மையான சூழ்நிலை இருக்கிறதுனால கலைத்துறையில் ஆர்வம் இல்லாதவர்களுக்கு கூட இப்பொழுது புதிதாக ஆர்வம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் புதிதாக புதிய ஆடைகள் வாங்கி மகிழக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கிறதுனால அதன் மூலமாக மகிழ்ச்சிகள் உண்டு. உங்களுக்கு எதிரான வம்பு வழக்குகள் இப்பொழுது உங்களுக்கு சாதகமாக மாறக்கூடிய நல்ல வாய்ப்புகள் நிறைந்த நாளாக அமையுதுங்க. உடல் ஆரோக்கியம் தொடர்பான விஷயங்கள் இன்னைக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். கலைத்துறையில இன்னைக்கு சிறப்பான நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் பெற முடியும். கலைஞர்களுக்கு இது பொன்னான காலம், அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். புதிதாக ஆடை ஆபரணங்கள், பொன் பொருள் சேர்க்கை எல்லாம் ஏற்படக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க. ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இன்னைக்கு உங்களுக்கு சந்தோஷமான நல்ல சூழல் அமையும். எனவே நண்பர்களுடன் அதிகமான நேரத்தை செலவிட்டால் இந்த தினம் இன்னும் அபரிதமான நல்ல மகிழ்ச்சியை நீங்கள் பெற முடியுங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது மனம் கவர்ந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்றைய தினம் உங்களுக்கு கண்டிப்பாக பொறுமை கட்டாயமான தேவையாக அமையுதுங்க. பொறுமையோடு செயல்படுங்க. இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலரிடம் நீங்கள் கூடுதல் பொறுமை தேவைங்க. நீங்க எந்த விதமான உணர்ச்சி பற்றி கடுமையான சொற்களை பயன்படுத்தக்கூடாது, கடுமையாக நடந்து கொள்ளக்கூடாதுங்க. இன்றைய தினம் மற்றவங்க பேச கேட்டுட்டு நீங்க வந்து உங்களுடைய மனம் கவர்ந்த காதலரை சந்தேகப்படக்கூடாதுங்க. அதனால கொஞ்சம் பிரச்சனைகள் உங்களுக்கு வரும் கண்டிப்பாக. அதுவும் உங்களுக்கு நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை ஏற்படுத்தி தராது. உங்களுக்கு அது தவறான விஷயம். கண்டிப்பாக நீங்க மற்றவங்க பேச்ச கேட்டுட்டு நீங்க உண்மைத்தன்மை ஆராயாமல் எந்த விஷயத்திலும் செயல்படக்கூடாது. அது காதல் வாழ்க்கையிலும் பொருந்தும். அதனால மனதிற்கினியருடன் இனிமையான நட்பை கெடுத்து விடக்கூடிய கடுமையான வார்த்தைகளை இன்றைய தினம் நீங்கள் பயன்படுத்தாதீங்க. சந்தேகம் இருந்தால் உட்கார்ந்து பேசுறது நல்லது, அதுவும் கனிவா பேசுறது நல்லது நண்பர்களே. உங்களது லட்சியங்களுக்காக நிறைய விஷயங்களை இன்னைக்கு நீங்க முயற்சி செய்து கொண்டே இருக்கலாம். லட்சியங்கள் சிறப்பாக கைகூடும் நண்பர்களே. சீக்கிரமாக உங்கள் லட்சியங்களை அடைவதற்கான உடல் உழைப்பு என்ற தினம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதற்கு நீங்கள் மனதை வந்து ரீசார்ஜ் செஞ்சு வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். புத்துணர்வோடு தன்னம்பிக்கையோடு செயல்படுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான வெற்றிகள் கண்டிப்பாக கிடைக்கும். உங்கள் குறிக்கோள்கள் எதுவாக இருந்தாலும் அதை அடைவதற்கு நீங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக முயற்சிகளை மேற்கொள்வதற்கு நீங்கள் படிப்படியான முன்னேற்றத்தை அடைவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொண்டு திட்டமிட்டு செயல்படுங்கள். இந்த தினம் நீங்கள் விரும்பக்கூடிய வகையில நிறைய விஷயங்கள் நடக்காமல் போனாலும் அதற்காக நீங்க கவலைப்பட தேவையில்லைங்க. உங்க வேலைகளை கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. இன்னைக்கு சிறப்பான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். உங்க வளர்ச்சியை தடை போட்டுக்கொண்டு உங்களுடைய வளர்ச்சியை வந்து சில தடைகள் வந்து கவர் பண்ணிட்டு இருக்கலாம். அந்த மாதிரி இருளை எல்லாம் விளக்கக்கூடிய வழிமுறைகளை நீங்கள் கண்டறிவது ரொம்ப ரொம்ப அவசியம். அதுவே இன்றைய தினம் உங்களுக்கு உங்க முன்னேற்ற தடைகளை கண்டறிந்து அதெல்லாம் உடை தெரிய வேண்டிய ஒரு நாள்ங்க. அதுதான் உங்களுக்கு முதல் ஸ்டெப்பாக அமையும். அதன் மூலமாக சிறப்பான எதிர்காலத்தை நீங்கள் உருவாக்கி கொள்ள முடியும். ஸோ என்னென்ன தடைகள் இருக்குன்னு முதல்ல லிஸ்ட்டை போடுங்க. அதை நீக்குவதற்கு முயற்சிகளை மேற்கொள்ளுங்க நண்பர்களே.
இன்றைய தினம் நீங்கள் வந்து உங்கள் உணர்வுகளை வந்து சிறப்பாக வெளிப்படுத்த முடியுங்க. ஆனாலும் உங்கள் பேச்சை வந்து கட்டுப்பாடோடு தான் வச்சிருக்கணும். எந்த இடத்துல எது பேசணும் அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு செயல்படுறது நல்லது. குடும்பத்தில் சில விஷயங்கள் மாற்றங்கள் வந்து சென்டிமெண்ட்டாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு மனசில் இருக்கக்கூடிய கருத்துக்களை நீங்கள் சிறப்பாக வெளிப்படுத்தக்கூடிய ஆற்றல் இருக்குது. ஆனால் தேவையில்லாத விஷயங்களை பேசக்கூடாதுங்க. அதை மட்டும் தவிர்த்து விடுங்கள். லட்சியங்களுக்காக உழையுங்கள். இன்றைய தினம் வேற லெவலில் சந்தோஷம் கண்டிப்பாக பெருகும். நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். வேலைவாய்ப்புகள் உண்டு. தொழில் வளர்ச்சி அதிகமாகும். பணி நிரந்தரமாகும் நண்பர்களே இன்றைய தினம். எனவே மகிழ்ச்சியான ஒரு நிரந்தர தன்மை மிக்க ஒரு நல்ல ஒரு செட்டில் ஆகக்கூடிய வாய்ப்புகள் நிறையவே இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும் போது யூஸ் பண்ணிக்கிறது இன்னைக்கு நல்லது நண்பர்களே. ஃப்ரெண்ட்ஸ் கூட இன்னைக்கு ஜாலியாக இருக்கலாம். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். புதிதாக பொருட்சேர்க்கை, ஆபரண சேர்க்கை எல்லாம் ஏற்படக்கூடிய லாபகரமான ஒரு நாள்ங்க இன்றைய தினம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்க்கும்போது, இந்த தினம் நீங்கள் ரெண்டு விதமான கலரை வந்து யூஸ் பண்ணால் உங்களுக்கு அது லக்கியஸ்ட் கலராக அமையும் நண்பர்களே. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரெட் கலர் மற்றும் மெரூன் கலர் ரெண்டுமே இன்னைக்கு நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். மேலும் உங்களுடைய அதிர்ஷ்ட எண் நம்பர் 8, 8ஆம் நம்பரை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது ரிஷபராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் கார்த்திகை நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் புதிதாக தங்க நகைகள், ஆபரணங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. எனவே சந்தோஷம் அதிகரிக்கும். ஃப்ரெண்ட்ஸ் கூட ஜாலியாக இன்னைக்கு பொழுது கழிக்கலாம். எனவே அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். ஆனந்தமான ஒரு நாள் இன்றைய தினம். பொருட்சேர்க்கை ஏற்படக்கூடிய ஒரு நாள். நண்பர்கள் உதவியால் ஆனந்தம் பெறக்கூடிய ஒரு நாள். ரோஹிணி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு உங்களுக்கு உயர் பதவியில் இருக்கக்கூடிய அலுவலர்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கிறதுனால நல்ல ஒரு கெத்து காட்ட முடியும் நண்பர்களே. புதிய புதிய அறிமுகங்கள் உங்க வாழ்க்கையில நிறைய கிடைக்கும். அது உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றத்தை உண்டாக்கி தரும். அற்புதமான நல்ல மாற்றங்கள் நிறைந்த நாளாக நீங்க அமைப்பெறுவீங்க. புதிதாக ஆடைகளை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. மாற்றங்கள் நிறைந்த நாள். மிருகசீரிஷம் நட்சத்திர நண்பர்களுக்கு உங்களுக்கு எதிரான பஞ்சாயத்துகள் இன்னைக்கு நல்ல தீர்வு கிடைக்கும் நண்பர்களே. உங்களுக்கு எதிரான வம்பு வழக்குகள் சாதகமாக மாறும். உடல் ஆரோக்கியம் மிக மிக சிறப்பாக இருக்கும். லாபகரமான ஒரு நாளுங்க. கலைத்துறையில இன்னைக்கு உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் உண்டு. கலைஞர்களுக்கு அதிகமான மகிழ்ச்சிகள் பெருகக்கூடிய ஒரு நாளுங்க. கலைத்துறையில இன்னைக்கு ஈடுபாடு ஏற்படக்கூடிய ஒரு நாள்னு சொல்லலாம். முன்னேற்றகரமான ஒரு நாள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.